இந்த மாதிரி Entrepreneurs, விமன் Entrepreneurs வந்து அடுத்த செக்டார் ஒரு லோன் அந்த மாதிரி ஃபினான்ஷியலாக நாங்கள் அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும், அது வந்து அது நீங்கள் உங்கள் அட்வைஸ் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் சார்.
எம்எஸ்எம்இ பீப்புளுக்கு பேங்கர் வந்து நல்லாவே பணம்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஃபினான்சியல் ஒழுக்கத்தை மட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு, அதாவது எதுக்காக வாங்குறீங்களோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணணும். இன்னொன்று வந்து பிரேக் ஈவன் பாயிண்ட்டு, இந்த மாதிரி செலவுகளை வந்து நீங்கள் வந்து அதாவது உங்கள் சொந்த முதல்ல வியாபாரம் பண்ணுறதுங்கிறது வேற, கடன் வாங்கி வியாபாரம் பண்ணுறதுங்கிறது வேற. ஏன்னா கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, வட்டி கட்டி ஆகணும், நிறைய பின்விளைவுகள் இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இப்போ வந்து வாய்ப்பு நிறைய இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. ஒரு முதல்ல ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்குங்க, அதை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு சேல்ஸ் காஸ்டிங் ஒர்க் அவுட் பண்ணி ப்ராடக்ட்டுக்கு ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதில் உங்கள் தொழிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா இப்போல்லாம் டிஜிட்டல் மீடியா ரொம்ப நல்லா இருக்குது. சின்ன வியாபாரம்னா ஒரு பத்து பர்சன்ட். இப்போ நாங்கள் எங்கள் தொழிலுக்கு ஒரு பர்சன்ட்லேருந்து ஒன்னே பர்சன்ட் வரை செலவு பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி பர்சன்டேஜில் நீங்கள் கால்குலேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறலாம். It is the time. இன்னும் கொஞ்ச நாளில் madurai யில் உமன் ஆண்டர்பிரினர் நிறைய இருப்பாங்க.